வள்ளிதிருமண நாடகத்துல கதை பாடல் மட்டும்தான் இருந்துச்சு. எல்லாரும் பெரியவங்களுக்காக கேட்கணும். சினிமா பாடல் எப்படி உள்ள வந்துச்சு? நீங்க நியாயத்தை சொல்லுங்க. கதைன்னு சொல்றீங்கல்ல, முன்னே மணி நேரத்தில் வள்ளிதிருமண நாடகம் கதையே முடிஞ்சு போக. ஆனால் அதை மாத்தி அமைச்சவர் யாருன்னா, வள்ளிதிருமண நாடகத்துல வள்ளிக்கு தர்க்கத்தை உண்டு பண்ணது யாருன்னா வரிச்சூர் பழனியப்பன் முத முத கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு தெரியும், சிவரஞ்சினி ஆறுமுகம் தர்க்கத்தை கொண்டு வந்தாங்க. கதை கதை கதைன்றீங்க, உன் வீட்டு கதையே பெருங்கதையா இருக்கு. இந்த கதையை பார்த்துட்டு இந்த புத்துரு போய் பரிச்சு எழுத போறியா? இங்க பெரியவங்க இருக்கீங்கல்ல, இவங்களுக்கு மட்டும்தான் இந்த இடத்துக்கு அப்புறம் இந்த கதையில என்ன வரும் அது மட்டும் உங்களுக்கு தான் தெரியும். இளைய சமுதாயமே தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சது கப்ளிங் ஓஸ்.